அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆடை அணிவதின் நெறிமுறைகள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும், தமது காலணி அழகாக இருக்க வேண்டும் என ஒருவர் விரும்புகிறார். இப்படி விரும்புவது தற்பெருமையில் சேருமா என்று கேள்வி எழுப்புகிறார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அழகானவன், அழகையே அவன் விரும்புகிறான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் நல்ல ஆடைகளை, விலை உயர்ந்த ஆடைகளை, அழகான ஆடைகளை அணிவது தற்பெருமையாக எடுத்து கொள்ளப்பட மாட்டாது. ஒவ்வொரு அடியாரும் தன்னை அலங்கரித்து கொண்டு அழகாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் விரும்புகிறான் என்கின்ற செய்தி இந்த நபி மொழியிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் அழுக்கான ஆடை அணிந்தவராக நிற்பதை பார்த்தார்கள். அப்போது இவர் தனது ஆடையை தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளவில்லையா, ஏன் இப்படி நிற்கிறார் அழுக்கு ஆடைகளோடு என்று அவருடைய நிலைப்பாட்டை கண்டு கடிந்து கொண்ட செய்திகள் அபூதாவூத் என்ற நூலிலே நான்கு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருமே தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். தன்னுடைய ஆடைகளையும் தூய்மையாகவும் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அதே போன்று ஒருவர் அணியக்கூடிய ஆடை இறுக்கமாக இருக்கக்கூடாது என்றும் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். கையை வெளியே எடுக்க இயலாத அளவுக்கு இறுக்கமாக ஆடையை சுற்றி கொள்வதையும், ஒரே ஆடையை அணிந்திருக்கின்ற போது தன்னுடைய மறைவிட பகுதிகள் தெரியும்படியாக இரண்டு முழங்கால்களையும் நட்டி வைத்து உட்காருவதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்கின்ற இந்த செய்தி அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஆறு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இறுக்கமான ஆடை அது அணிந்திருப்பவர்களுக்கே ஒரு விதமான அசௌகரியத்தை கொடுக்கும். அதே வேளையிலே அந்த ஆடை இறுக்கமாக இருப்பதனுடைய விளைவாக விரைவிலே கிழிந்து போவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். அப்படி இறுக்கமாக ஆடை அணிவது உடலியல் ரீதியான உண்டான சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். அதே போன்று நம்முடைய இறுக்கமான ஆடை அணிந்திருக்கக்கூடிய உடல் அமைப்பு பட்டவர்த்தமாக வெளியே தெரிகின்ற போது அது அது ஒரு விதமான மனிதர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். எனவே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடைகளுடைய அளவுகோல் என்ன, ஆடைகளுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்று தெளிவானதொரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஆடை அணிவதிலே அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை பின்பற்றி நடப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.